மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதன் முதலாக வெள்ளையர்கள் தங்களுடைய ஆயுதங்களை வந்து பாத்தீங்கன்னா கீழே போட்டு தங்களுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா புறமுதுகிட்டு ஓடிய இந்த மத்த மேல்நாட்டு கள்ளர்கள் எனப்படுகின்ற அந்த கள்ளர்கள் நிகழ்த்திய மாபெரும் யுத்தத்தோட வெற்றி விழா தான் இந்த நத்தங்கணவாய் வெற்றி விழான்னு. நம்ம மதுரையில ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு, திருமூர்னு ஒண்ணு. அங்க காலபெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. கோயிலோட கதவுல வந்து வக்கையில வச்சு எரிச்சு அங்கிருந்த கள்ளர்களை பூராத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொலை செய்து விட்டு உள்ளே புகுந்து அந்த கோயிலை கொள்ளையடித்தான் கர்னல் ஹெரான். அங்க இருந்த அந்த பிராமணர்கள் எங்க சாமி சிலையை கொடுத்துருன்னு சொல்லி கேட்கிறாங்க. பக்கத்துல இருக்க மரங்கள் இல்ல கள்ளர்கள் வவ்வால் போல தொங்கிக்கிட்டோம், சேத்துக்குள்ள ஒளிஞ்சு மறைஞ்சுக்கிட்டோம், மரத்தோட மரமா வந்து பாத்தீங்கன்னா இறுக கட்டி பிடிச்சு வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை பாக்குறதுக்கும், இதை நீங்க வந்து நிறைய Hollywood படத்தெல்லாம் பார்த்து, ஆனா இதெல்லாம் வந்து இருநூத்தி அறுபது வருஷம் முன்னாடியே நம்ம ஆளுக்கு அன்னைக்கு பண்ணிட்டாங்க. பதினெட்டு அடி ஈட்டி, வில்லம்பு, மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து மேக்ஸாக்ஸ் கன்னுன்னு சொல்லுவாங்க. அதோட லென்த் வந்து பாத்தீங்கன்னா நாலு அடி இருக்கும். அந்த மேக்ஸாக்ஸ் கன்னு வந்து கையில வச்சிருந்தாங்க. மலபார் கன்ஸை வந்து கையில வச்சிருந்தாங்க. இது போக கள்ளர் தடி என்கிற வளரியும் வந்து பயன்படுத்துறாங்க. திடீர்னு பார்த்தா வந்து அந்த வெப்பன்ஸ் வருது, அட்டாக் பண்ணுது. திடீர்னு வந்து அட்டாக் பண்ணிட்டு அது திருப்பி அவங்க கையிலே போகுது. அவங்க சுட்ட எல்லா புல்லட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா சிப்பாயிகளோட நெத்தியில வந்து வந்து பட்டுச்சு அந்த குண்டு. திடீர்னு பார்த்தா அடிக்கிறாங்க, நாங்க ஃபைட் பண்றோம், நாங்க எய்ம் பண்ணி சுடுறோம், மார்பிள வந்து குண்டு படுது, சிரிச்சுக்கிட்டே வந்து எல்லாம் விழுகுறாங்க கீழே. அவ்வளவு தூரமா வந்து பார்த்தா வீரம் வந்து வீரமா வந்து ஃபைட் பண்றாங்க ஃபைட் பண்றாங்க. திடீர்னு ஒரு மயான அமைதி நடந்தது. அந்த மயான அமைதி என்னன்னா வந்து சாமி சாமி இந்த வார்த்தையை அப்படியே அவர் வந்து கேப்டன் ஸ்மித் மென்ஷன், சாமி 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 அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கத்த ஆரம்பிக்கிறப்ப எல்லாம் அமைதியாடுறாங்க. அந்த திருமூர் கோயில் வந்து சாமியோட சிலையெல்லாம் தூக்கி நான் வந்து பின்வாங்கி நான் புறமுதுகிட்டு ஓடுறேன், என்னை வந்து பின்னாடி விரட்டி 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 என்னோட படையவும் என்னையும் தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. ஓடி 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 நத்தத்தோட டவுன் நாங்க வர்ற வரைக்கும் அங்க பின்னாடி தங்களோட சாமி சிலையோட நின்று எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு.
மே இருபத்தி ஒன்பது முக்குலத்தோர் சட்ட இயக்க சார்பாக நத்தம் கணவாய் வரலாற்று சம்பவத்தை நினைவு கூறும் வகையில ஒரு சொற்பொழிவு ஆற்றல் நிகழ்வு நடக்குது. இந்த நத்தம் கணவாய் பற்றிய வரலாற்று சம்பவங்களை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க சார்.
அதாவது இந்த மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து முக்குலத்தோர் சட்ட இயக்கம் சார்பாக மேலூர்ல தம்பி முரளி அம்பலம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நடத்துறாப்புல. அதை அது வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி நிகழ்ச்சியா, ரெண்டு நிகழ்ச்சியை வந்து கம்பைன் பண்ணி வைக்கிறாங்க. என்னன்னா நத்தங்கணவாய் வெற்றி விழாவை வந்து பாத்தீங்கன்னா முன்னிட்டோம். அன்னைக்கு வெள்ளூர் நாட்டில் நடைபெற்ற வந்து ஐயாயிரம் கள்ளர்களுடைய தியாகத்தை நிறைவு கூறுவதும் விதமாக இந்த ஒரு விஷயத்தை மேற்படுத்தி சொற்பொழிவு விழா வந்து நடத்த போறாங்க. அதுக்கு வந்து முக்குலத்தோர் தலைவர்ல இருந்து அனைத்து சமூக மக்களையும் வந்து அழைச்சு மேலூர்ல வந்து பாத்தீங்கன்னா மேடை போட்டு அந்த விழா நடத்துறாங்க. இது என்ன விஷயம்னா, இன்னையில இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு இருநூத்தி அறுபது வருஷம் முன்னாடி கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதன் முதலாக அன்னைக்கு இருந்த அந்த அகண்ட பாரதத்துல அந்த இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையர்கள் தங்களுடைய ஆயுதங்களை வந்து பாத்தீங்கன்னா கீழே போட்டு தங்களுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா புறமுதுகிட்டு ஓடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி சரித்திரம் தான் இந்த மத்த மேல்நாட்டு கள்ளர்கள் எனப்படுகின்ற அந்த கள்ளர்கள் நிகழ்த்திய மாபெரும் யுத்தத்தோட வெற்றி விழா தான் இந்த நத்தங்கணவாய் வெற்றி விழான்ற. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து தங்களுடைய தன்னாட்சிக்காகவும் தங்களுடைய தன்னரசாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செலுத்தி வந்த அந்த ஒரு தன்னரசு நிலைப்பாட்டிற்காகவும் வரி கொடுக்க கூடாது என்பதற்காகவும் கேப்டன் ரூம்லே என்கின்ற ஒரு அரக்கனுடைய படைகளுடன் மோதி ஐயாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து உயிர் தியாகம் செய்தார்கள் இந்த பாண்டி நாட்டு மண்ணிற்காக. அதை வந்து நினைவு கூறும் விதமாக இந்த வந்து சொற்பொழிவு நடக்குது. இந்த நத்தங்கணவாய் வெற்றி விழான்றது என்னன்னா வந்து நம்ம மதுரையில இன்னைக்கு இருந்து இன்னைக்கு ஒத்தக்கடை பக்கத்துல திருமோகூர்னு சொல்லி வந்து ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு. திருமோகூர்னு ஒண்ணு, அங்க காலபெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அது மேக்சிமம் மதுரையில இருக்கிற ஒரு வடக்கு பகுதியில் இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு வந்து அது தெரியாது. அந்த திருமோகூர் கோயில்ல வந்து என்ன பண்றாங்கன்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மார்ச் மாசம் ஆற்காடு நவாபோடைய அவருடைய வந்து பாத்தீங்கன்னா வந்து அவரோடும் அவருடைய கூட்டுப்படையோட சேர்ந்துக்கிட்டு பிரிட்டிஷ் ஆர்மி, அதாவது அன்னைக்கு இருந்த கிழக்கிந்திய கம்பெனியோட ஆர்மி கர்னல் ஹெரான் சொல்லுகின்ற ஒரு நபர், இவங்க எல்லாம் கூட்டுப்படையோட சேர்ந்து தென்னகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த பாளையக்காரர்களிடையும் அங்க இருக்கிற கள்ளர் நாடுகளிடையும் வந்து பாத்தீங்கன்னா வரி வந்து வசூல் பண்றக்காண்டி அங்கிருந்து மிகப்பெரிய ஒரு படைகளோட வந்து வர்றாப்புல. அந்த படைகள் என்ன பண்ணுதுன்னா வந்து மதுரைக்குள்ள உள்ள என்ட்ரி ஆகிறப்ப இந்த திருமூர்ன்ற வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு கேரசன், கேரசன்னா வந்து அங்க ஒரு படைப்பட்டு இருந்த மாதிரி வந்து இருக்கும். திருவாதூர், திருமோகூர், கள்ளழகர் கோவில் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி வந்து சிறுவடி நாடு, நடுவி நாடு இந்த உள்ளிட்ட பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு படைப்பற்றுகள் வந்து வாழ்ந்த ஒரு பகுதி. அதனால என்ன பண்றாங்கன்னா திருமோகூர் கோயிலுக்குள்ள வர்றாங்க. திருமோகூர் கோயில்ல வந்து அந்த கோயிலோட மதில் சுவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு அடிக்கு மேல இருக்கும். அது ஒரு படைப்பற்றா விளங்கிய இடம். அது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பாண்டியர் காலகட்டத்திலே வந்து அது வந்து அந்த கோயில் கட்டப்பட்ட கோயில். அந்த கோயில் என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த கோட்டை அந்த கோயிலோட கதவுல வந்து வக்கையில வச்சு எரிச்சு அங்கிருந்த கள்ளர்களை பூராத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொலை செய்து விட்டு உள்ளே புகுந்து அந்த கோயிலை கொள்ளையடித்தான் கர்னல் ஹெரான். இது நடக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து மருதநாயகம் எனப்பட்ட கான் சாஹிப்பும் வந்து பாத்தீங்கன்னா அந்த படையில இருந்தார்ன்றதுதான் வரலாறு. அப்ப என்ன ஆகுதுன்னா வந்து இதை எரிச்சு உள்ள போய் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கள்ளர்களுடைய குலதெய்வம் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷோட அரசாங்கத்தோட டைரியில, கேப்டன் ஸ்மித்தோட டைரியில இருந்து எல்லாரோட குறிப்புகளையும் வந்து பாத்தீங்கன்னா அது கள்ளர்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த ஒட்டுமொத்த சாமி சிலையிலேயே வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து எடுத்து வச்சு அதை ஒரு மூட்டையில கட்டி இருக்கப்ப அங்க இருந்த அந்த பிராமணர்கள், அந்த பிராமணர் வந்து ஒருத்தர் என்ன பண்றாரு, தலைமை பட்டர் வந்து என்ன பண்றாருன்னா, இது வந்து கள்ளர்களுடைய குலதெய்வம், நீங்க வந்து இதை எடுத்துட்டு போறது வந்து நல்லது இல்லை, நீங்க அவங்களோட கோவத்தை வந்து சம்பாதிப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு உண்டான இது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. எங்க சாமி சிலையை கொடுத்துருன்னு சொல்லி கேட்கிறாப்புல. அப்ப கர்னல் ஹெரான் என்ன பண்றாருன்னா ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்கிறார். ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்கிறார். ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுங்க, உங்க சாமி சிலை விட்டு போறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சிலை வந்து திருப்பி எப்படி வரும்ன்றது வந்து எங்களுக்கு தெரியும், இது எப்படி வந்து கல்லறையில் எங்களுக்கு கொண்டு வருவாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும் சொல்றப்ப ரொம்ப நக்கலா வந்து பார்த்தா சிரிச்சுக்கிட்டு ஐயாயிரத்துக்கு கூட பெருமானம் இல்லாத இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்ததே வந்து வெக்கப்படுறேன்னு சொல்லிட்டு வந்து கட்டி எடுத்துட்டு அவர் திருநெல்வேலி கிளம்பிடுறாப்புல.
திருநெல்வேலி போனதுக்கப்புறம் அங்க இருக்கிற என்ன பண்றாருன்னா, அங்க இருக்கிற பாளையக்காரர்கள், நாய நாயக்கர் பாளையங்கள், மறவர் பாளையங்கள்லாம் இருக்கும். அந்த நாயக்கர் பாளையத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பணம் வசூல் பண்றாப்புல. இன்னைக்கு இருக்க வீரபாண்டி கட்டபொம்மனோட ஆஹ் கட்டபொம்மனோட தாத்தா ஒரு கட்டபொம்மன் ஒருத்தர் இருந்தாப்புல, அவர்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா வரி வசூல்லாம் பண்ணிட்டு பூலித்தேவர்கிட்ட போறப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க கேட்கிறாப்புல. பூலித்தேவர் வந்து அம்மன் சல்லி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்றாப்புல. சரி நம்ம திருப்பி வந்து அங்க சென்னையில வந்து அழைப்பு வந்தனால வந்து ரிட்டர்ன் வர்றாப்புல. ரிட்டர்ன் வர்றப்ப இந்த கர்னல் ஹெரானை விடக்கூடாது, நம்மளோட குலதெய்வ சிலைகளை வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க, அந்த சிலைகளை நம்ம மீட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி அழகா வந்து பாத்தீங்கன்னா வந்து மதுரைக்குள்ள வர்றப்ப எல்லா இடத்தையும் டிராப்ஸ் ரெடி பண்ணி, நீங்க வந்து இந்த த்ரீ ஹண்ட்ரட் படம் பார்த்திருப்பீங்களா பார்த்திருக்கீங்களா முந்நூறு பருத்தி வீரர்கள்னு சொல்லி தமிழ்ல கூட வந்திருக்கும்.
ம். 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 ம்.
அதுல பாத்தீங்கன்னா வந்து பெர்ஷியன் ஆர்மி, அன்னைக்கு உலகத்துல இருந்த பெரிய ஆர்மி வந்து பெர்ஷியன் ஆர்மி தான் பெரிய ஆர்மி.
ம்.
அவரோட ஆர்மி வந்து பாத்தி இவங்க ஸ்பார்டன்ஸ் வந்து முந்நூறு பேர் தான் இருப்பாங்க. ஆனா நேரடியா வந்து அவங்க வந்து இவ்வளவு பெரிய படையை மோத முடியாது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மலைப்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த நுழைவாயில வந்து குறுக்கிடுவாங்க. அப்படியே ஏன் குறுக்குவாங்கன்னா வந்து நீங்க வந்து பத்தாயிரம் லட்சம் படைகள் இருந்தாலும் உள்ளுக்குள்ள நுழையிறப்ப வந்து பாத்தீங்கன்னா நூறு பேரா தான் நுழைய முடியும், எல்லாரும் ஒண்ணா நுழைய முடியாது.
ம். ம்.
அப்ப படைகள் வந்து நம்ம சண்டை போட வேண்டியது பத்து லட்சம் படை வீரர்கள் கிடையாது, இந்த நூறு படை வீரர்கள் முதல் தான் சண்டை போடுற மாதிரி இருக்கும். சோ அந்த மாதிரி வந்து இவங்க படத்துலதான் அப்படி எழுதியிருக்காங்க, அது ஒரு நாவல் தான் அது. ஆனா உண்மையிலேயே வந்து இந்த கள்ளழகரை வந்து குலதெய்வமா வழிபடக்கூடிய மத்த மேல்நாட்டு கள்ளர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த இடத்துல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நத்தத்துக்கு போற வழி இருக்கும். நம்ம இங்க கள்ளழகர் கோயில இருந்து இந்த சத்திரப்பட்டி இந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா நத்தத்துக்கு வந்து ரோடு போகும். இப்ப வந்து அது நிறைய மரத்தை வெட்டிட்டாங்க. அன்னைக்கு வந்து அது திக் ஃபாரஸ்ட்.
ம்.
அது அந்த ரோட்டை வந்து என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்க மரத்தை பூரா வெட்டி போட்டு பத்து பேர் மட்டுமே நுழையக்கூடிய ஒரு வழியாக அதை மாற்றுறாங்க. ஒரு இயற்கையாவே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி போட்டு பத்து பேர். அப்ப என்ன பண்றாங்கன்னா கர்னல் ஹெரான் சாதாரண கிடையாது. கர்னல் ஹெரான்ட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த படையில வந்து கான்சாஹிப்ல இருந்து கேப்டன் ஸ்மித் நாலு கேப்டன் இருக்காங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா வந்து சார்ஜன்ஸ், அது போக வந்து பார்த்தா நேட்டிவிட்டி ஆர்மி, அது போக பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆர்மியில இருந்த கஃப்ரிஸ், அதாவது ஆஹ் இவங்க நம்ம நீக்ரோஸ் ஆப்பிரிக்கர்கள், ஆப்பிரிக்கர்கள் அந்த படையில இருக்கிறாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் படையில இருந்த பிரெஞ்சு படையில இருந்திருக்காங்க. குதிரைப்படை, பீரங்கி படை, கனரக பீரங்கி, சின்ன வகை பீரங்கி, கோட்டை உடைக்கிற பீரங்கி, அது போக படைகளை சிதறடிக்கிற பெரிய பீரங்கின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு படை அது. அந்த படையை வந்து அவ்வளவு அழகா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இது போ இந்த விஷயம் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, கர்னல் ஹெரான் போறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு டீம் அனுப்புறாப்புல. அனுப்பி அங்க என்னென்ன நடக்குது, என்னென்ன விஷயம் நான் பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இன்டெலிஜென்ட் டீமை வந்து அனுப்புறாப்புல. அனுப்பிச்சவங்க வரவே இல்லை. வரவே இல்லைன்னு சொல்றதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து தலைகள் மட்டும்தான் வருது. அங்க இருந்த எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கல்லறையில வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்ணி தலையை வெட்டி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஈட்டில வந்து நிப்பாட்டி அந்த தலையை வந்து ஊண்டி விட்டாங்க. இந்த வழியே வந்தனா உனக்கு இதுதான் வந்து கெதி அப்படின்னு சொல்லி வந்து நீங்க கேட்டீங்களே, உரையை விட்டு வாழ எடுத்தா ரத்த ருசி வாங்க, அது இதுதான், வேற எதுவும் கிடையாது. அந்த ஈட்டில வந்து ஊண்டி விட்டுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா கர்னல் ஹெரான்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இந்த சாமி சிலையை மீட்கிறதுக்காண்டி அங்க கள்ளர்கள் வந்து தாக்குவதற்கு தயாரா இருக்காங்க, ஆஹ் கொடு கொடூரமான காட்டு விலங்குகளும் கள்ளர்களும் நடமாடும் இந்த பகுதிக்குள்ள நீங்க வராதீங்கன்னு சொல்லி பிரிட்டிஷ் கவுன்சிலோட இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. எப்படி இந்த ஊரை விட்டு நம்ம போய் தான் ஆகணும். அப்ப போகிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம எப்படியாவது தப்பிச்சு போய் ஆகணும். அவங்களுக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உயிர்ன்றதை தாண்டி அவங்களோட குலதெய்வ சிலை தான் தேவை. அப்ப என்ன பண்ணணும்னா வந்து நம்ம முதல்லயே வந்து போயிட்டோம்னா கடைசியாக நடுப்பகுதிக்கு பின்னாடி வந்து கேரிசன்ல அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீரங்கிக்குள்ள நம்ம இதை வச்சிருவோம் சாமி சிலையில. அது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் அவங்களோட ஸ்பை இருக்காங்க. அப்ப நம்ம முன்னாடியே ஒரு நல்ல படையோட ஒரு முக்கியமான வீரர்களோட முக்கியமான கேப்டன்ஸோட நம்ம போயிருவோம்னு சொல்லி பாதுகாப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து தலையை தப்பிச்சு ஓடிடுறாங்க. அவங்க வந்து ஹெரானை அட்டாக் பண்ண போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை நம்மளோட சாமி சிலை, இவங்களும் அடிக்கணும் விடக்கூடாது, இவங்க பாடம் கற்பிக்கணும்னு சொல்லிட்டு வந்து தங்களோட சாமி சிலை வர்றதுக்காண்டி என்ன பண்றாங்கன்னா தரையில வந்து பாத்தீங்கன்னா டிராப்ஸ் ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கனரக பீரங்கி வர்றப்ப அந்த டிராப்ஸ்ல போய் மாட்டிக்கிறது. மாட்டிக்கிட்டோன்னு என்ன ஆகுதுன்னா படை வந்து ரெண்டா உடையுது. அப்படியே மொதல் ஒரு படை போயிருது, ரெண்டாவது படை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தேங்கி அங்கேயே நின்றுது. அப்ப என்ன பண்றாங்கன்னா முதல் போன படைகளுக்கு வந்து இந்த வந்துருன்னு சொல்லி தகவல் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த படை வந்து நத்தத்துக்குள்ள போயிருது. அப்படியே இந்த படை நடுவுல மாட்டிக்கிச்சு. ஆனா இது எதுவுமே டிராப்ஸ்ன்னு தெரியாம இதை சரி பண்றதுக்கும் பின்னாடி இருக்க படை வீரர்களும் குதிரை படையில இருந்து யானையில இருந்து எல்லாமே பின்னாடி நிக்குது. இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க மரங்கள் இல்ல கள்ளர்கள் வவ்வால் போல தொங்கிக்கிட்டும், சேத்துக்குள்ள ஒளிஞ்சு மறைஞ்சுக்கிட்டும், மரத்தோட மரமா வந்து பாத்தீங்கன்னா இருக கட்டி பிடிச்சு வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை பாக்குறதுக்கும், இதை நீங்க வந்து நிறைய Hollywood படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா இதெல்லாம் வந்து இருநூத்தி அறுபது வருஷம் முன்னாடியே நம்ம ஆளுக்கு அன்னைக்கு பண்ணிட்டாங்க. அதை வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. தக்க சமயம் வர்றப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் கேப்டன் ஸ்மித்னு என்பவரோட இந்த போர்ல நேரடியா பாதிக்கப்பட்டு தங்களோட உயிரை கையில பிடிச்சி ஓடி பிரிட்டிஷ் கவுன்சில்ல வந்து பாத்தீங்கன்னா இதை சாட்சியாக சொல்லி கர்னல் ஹெரானை வந்து பாத்தீங்கன்னா தகுதி நீக்கம் செய்த வச்ச அந்த கேப்டன் ஸ்மித்தோட டைரியில இருக்கிற வார்த்தைகள் இது எல்லாமே பிரிட்டிஷ் கவுன்சிலோட வார்த்தைகள். அப்ப என்ன பண்றாருன்னா அவர் சொல்றாப்புல, டைரியில சொல்றாப்புல, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாம் இந்த மாதிரி நிக்கிறப்ப பின்னாடி ஒரு வினோதமான ஒரு சத்தத்தை எழுப்பிக்கிட்டு மிகப்பெரிய ஒரு படை, ஒரு கள்ளர் படை வந்து என்ன பண்ணுதுன்னா எங்களை தாக்குறாங்க. அவங்க கையில இருந்த ஆயுதங்கள்லாம் என்னென்ன ஆயுதங்கள்னா பதினெட்டு அடி ஈட்டி. நீங்க யோசித்து பாருங்க, இன்னைக்கு வந்து ஆறு அடி ஈட்டியை தூக்கி வந்து சண்டை போடுறதே பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறோம். ஆனா பதினெட்டு அடி ஈட்டி வந்து எவ்வளவு உயரம், அதோட வெயிட் எப்படி இருக்கும், அதை வச்சு சண்டை போடணும். தூக்கிட்டு போனா மட்டும் போதாது, சண்டை போடணும். அப்ப அது எவ்வளவு பெரிய உடல் வலிமையோட அவங்க இருந்திருப்பாங்க பாருங்க. பதினெட்டு அடி ஈட்டி, வில்லம்பு, மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து மேட்ச் ஆக்ஸ் கன்னுன்னு சொல்லுவாங்க. அதோட லென்த் வந்து பாத்தீங்கன்னா நாலு அடி இருக்கும். அந்த மேக்ஸ் ஆக்ஸ் கன்னு வந்து கையில வச்சிருந்தாங்க. மலபார் கன்ஸை வந்து கையில வச்சிருந்தாங்க. இது போக கள்ளர் தடி என்கிற வளரியும் வந்து பயன்படுத்துறாங்க. திடீர்னு பார்த்தா வந்து அந்த வெப்பன்ஸ் வருது, அட்டாக் பண்ணுது. திடீர்னு வந்து அட்டாக் பண்ணிட்டு அது திருப்பி அவங்க கையிலே போகுது. எங்களால் என்ன பண்ணணும்னு செய்ய முடியாம நாங்க ஆயுதத்தை எடுத்து ஃபைட் பண்றதுக்கு முன்னாடி நில குலைகிறோம் நாங்க. அதன் பின்பு நான் வந்து எல்லா படையும் ரெடி பண்ணி, இன்ஃபேண்ட்ரி ரெடி பண்ணி, நாங்க kneeling position, lying position, standing position நின்று வந்து நாங்க கன் ஷாட் பண்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அந்த கூட்டம் வந்து எல்லாமே வந்து காணாம போயிடுச்சு, மாயமா மறைஞ்சு போச்சு. நாங்க எல்லாத்தையும் உள்ள எய்ம் பண்ணி எய்ம் பண்ணி எய்ம் பண்ணி நாங்க ஷாட் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா அவங்களுக்கு எந்த பாதிப்புமே அடையல. எல்லாம் எங்க போனானே தெரியல. சரி, நாங்க திருப்பி நம்ம இந்த இடத்த விட்டு உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டு நான் ஃபாஸ்டா நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன். ஆனா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கப்ப பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கள்ளர் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேக்ஸாஸ் கண்ணை வச்சு அடிக்கிறாங்க, வளரி விடுறாங்க. ஆனா எந்த ஒரு குறியும் வந்து பார்த்தீங்கன்னா தவறவே இல்லை. அவங்க சுட்ட எல்லா புல்லட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட படை வீரர் அந்த சிப்பாயிலோட நெத்தியில வந்து வந்து பட்டுச்சு. அந்த குண்டு எதுவுமே தோள் பட்டலையே, காலில் கூட படல, எல்லாமே நேர்ல வந்து நெத்தியில வந்து பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ரிப்போர்ட் கொடுக்குறாப்புல. திடீர்னு பார்த்தா அடிக்கிறாங்க, நாங்க ஃபைட் பண்றோம், நாங்க எய்ம் பண்ணி சுடுறோம், மார்பிள வந்து குண்டு படுது, சிரிச்சுக்கிட்டே வந்து எல்லாம் விழுகுறாங்க கீழே. அவ்வளவு தூரமா வந்து பார்த்தா வீரம் வந்து வீரமா வந்து ஃபைட் பண்றாங்க ஃபைட் பண்றாங்க. அவங்க எழுப்பிய குரலை வந்து எங்களால் காதுல வந்து கேட்கவே முடியல. அந்த குரலே பயத்தை ஒரு ஏற்பட்டுச்சு, எங்க கைகாலம் நடுங்குச்சு. திடீர்னு மரத்துல இருந்து ஒரு பத்து பேர் தாவுறாங்க. திடீர்னு பார்த்தா தரையில வந்து சேத்துக்குள்ளேயே அவ்வளவு நேரம் அரை மணி நேரமா நாங்க அங்கதான் நிக்கிறோம். அவங்க அங்க இருந்ததே எங்களுக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா சேத்துல வந்து பத்து பேர் எந்திரிக்கிறாங்க, காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்படியே அவங்க வந்து பார்த்தா பெரிய ஒரு நல்ல நீளமான வாள் வச்சிருக்காங்க. அந்த வாளை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரே டயத்துல வந்து எல்லாத்தையும் வெட்டுறாங்க, தலை துண்டா போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காப்புல. திடீர்னு பார்த்தா அப்படியே காணாம போயிட்டாங்க. அதுவும் ரெண்டாவது அட்டாக்கும் காணாம போச்சு. என்னடா ரெண்டாவது அட்டாக்கும் காணாம போச்சுன்னு சொல்லிட்டு நாங்க ப்ரிப்பேர் ஆகிறதுக்குள்ளயுமே அடிச்ச வந்து பார்த்தா அந்த சர்வநாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் வச்சிருந்த மிகப்பெரிய படை வந்து பார்த்தா செதற ஆரம்பிச்சிச்சு. நிறைய சிப்பாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் கீழே போட்டுட்டு இவங்க கொடுக்குற சத்தத்தை கேட்டுட்டே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள ஓடிட்டாங்க. அவங்க திருப்பி வரவே இல்லை. நாங்க என்ன பண்றது ஏது தெரியாம வந்து நான் யோசித்துக்கிட்டு திடீர்னு வந்து சரி பரவாயில்ல நம்ம நகர்த்துவோம்னு சொல்லிட்டு வந்து அந்த பீரங்கி வந்து அந்த சேத்துல இருந்த பீரங்கியை வந்து எடுத்து நகர்த்தி நகர்த்தி கொண்டு போறப்பயே மிகப்பெரிய ஒரு பெரிய படை, ஒரு கள்ளர் படை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள புகுந்து எல்லாத்தையும் அடிச்சு சர்வநாசம் பண்றாங்க. அதை பார்த்துட்டு எங்களுடைய சிப்பாய்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தா சிதறி ஓடிட்டாங்க. எங்களுடைய கேப்டன்ஸ், சார்ஜன்ஸோட ஒய்ஃபு, சில்ட்ரன்ஸ், குழந்தைங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மட்டும் நாங்கள் முன்னாடி அனுப்பிச்சு விட்டு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்ண பார்த்தோம். ஆனா அவ்வளோ பெரிய போர்க்களத்துல திடீர்னு பார்த்தா வந்து அந்த கரெக்டா சாமி சிலைகள் இருக்கிற அந்த வண்டியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா ஒரு ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரண்டர் பண்ணாங்க. சரண்டர் பண்ணி அவ்வளோ பெரிய சத்தங்கள், அவ்வளோ வளரி வீசுற சத்தங்கள், துப்பாக்கி குண்டு சத்தங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு மயான அமைதி நடந்துச்சு. அந்த மயான அமைதி என்னன்னா வந்து சாமி சாமி. இந்த வார்த்தையை அப்படியே அவர் வந்து கேப்டன் ஸ்மித் மென்ஷன் பண்ண, சாமி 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 அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கத்த ஆரம்பிக்கிறப்ப எல்லாம் அமைதியாடுறாங்க. அப்ப பார்த்தா உள்ள அந்த வண்டியில ஒட்டச்சு சுக்குநூறாக்கி அப்படியே அதுக்குள்ள இருந்த காலபெருமாளோட சிலையவும் அந்த திருமூர் கோயில் வந்து சாமியோட சிலையெல்லாம் தூக்கி அங்கிருந்த கள்ளர்கள் வந்து தங்கள் கண்ணுல வந்து தண்ணீரோட தங்களுடைய மனைவி குழந்தைகள் மீட்டெடுத்தா கூட வந்து சந்தோஷத்தை விட அதை விட சந்தோஷத்துல ஆரவதிச்சு அந்த சிலையை கட்டி அணைச்சு எல்லாரும் தூக்கி போய் அந்த இடத்துல ஒரு கமாண்ட் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் சர்வநாசமாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிற பீரங்கிலிருந்து குதிரை படையில இருந்து குதிரையில இருந்து ஒண்ணு விடாம எல்லாத்தையும் வந்து அடிச்சு தும்சம் பண்ணி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா களபலி போர் பலி கொடுக்குறாங்க. எல்லாருமே வெட்டி கொள்றாங்க, எல்லாமே சுட்டு கொள்றாங்க, வளரை வச்சு வீசுறாங்க. நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற கொஞ்ச நெஞ்ச படை வீரர்கள் மட்டும் வந்து நான் கூட்டுக்கிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் போனாலும் என்னை விட மாட்டேன்ட்டாங்க. நான் வந்து பின்வாங்கி நான் புறமுதுகிட்டு ஓடுறேன், என்னை வந்து பின்னாடி விரட்டி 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 என்னோட படையவும் என்னையும் தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. ஒரு குடிக்க தண்ணி கூட குடிக்க நேரம் இல்லாம நாங்க ஓடணும். நாங்க ஓடி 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 நத்தத்தோட டவுன் நாங்க வர்ற வரைக்கும் அங்க பின்னாடி தங்களோட சாமி சிலையோட நின்று எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே போயிரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க நின்று சிரிச்சது இன்னைக்கு என் கண்ணிலே நிக்குது அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் கவுன்சில்ல கோர்ட்ல கேப்டன் ஸ்மித் அவர்களோட வாக்குமூலம் தான் இந்த வாக்குமூலம். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இதுக்கு ஆதாரம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா கேப்டன் ஸ்மித்தோட ஆதாரம் இருக்கு. நீங்க Madurai gazette, Madurai manual, Thanjavur manual, அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்த கேப்டன்ஸோட எல்லா டைரிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தாறு இடத்துல நாற்பத்தாறு டாக்குமெண்ட்ஸ்ல நேரடியா இதை பத்தி வந்து எழுதியிருக்காங்க. இந்த மருதநாயன்ற அந்த கான் சாஹிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி எழுதியிருக்காப்புல. இவங்க மனுஷனே கிடையாது, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிசாசுகள் அப்படின்னு சொல்லி கான் சாஹிப்பே எழுதியிருக்காப்புல. இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி சரித்திர விழா. இதை வந்து பார்த்தீங்கன்னா முத முதலாக ஆஹ் தமிழ் அச்சு நூல்ல வந்து ஆஹ் பதிவு பண்ணது யாருன்னா வந்து பிரமலைக்கள்ளர் வாழ்வும் வரலாறும் எழுதிய அண்ணன் சுந்தரவந்தியத்தேவன். அவர் தான் இதை முத முத வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட புத்தகத்தை வந்து மென்ஷன் பண்றாப்புல. ஆனா இதை வந்து ஒரு சிம்பிளா வந்து ஒரே ஒரு ஒரு பக்க கட்டுரையில வந்து அவர் எழுதிட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இதை பத்தி முழுசா வந்து இதோட அட்டாக் என்னன்றதை வந்து ஆஹ் நானும் என்னுடைய நண்பரான புதுக்கோட்டை சியாம் சுந்தர் சம்பட்டியாரும் இதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய தேதியை வந்து நாங்க கண்டுபிடிச்சோம். நாங்க இது எப்ப நடந்துச்சு, எந்த வருடம் நடந்துச்சு, எந்த மாசம் நடந்துச்சு, இதோட அட்டாக் எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த வந்து பிரீஃபா வந்து பாத்தீங்கன்னா கட்டுரை வடிவுல வந்து நானும் அவரு என்னுடைய தோழர் சியாம் சுந்தர் சம்பட்டியார் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கட்டுரையை வெளியிட்டோம். வெளியிட்டனால என்ன ஆச்சுன்னா வந்து இந்த மே இருபத்தி ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி சரித்திர விழாவாக நடத்தணும்னு சொல்லி ஆஹ் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா மேலூர்ல முத முதலாக மேடை போட்டு வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஏற்பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கள்ளர் படைப்பட்டு நலச்சங்கத்துல வந்து தலைவர் வசந்த் காடவராயர் மூலமா வந்து இதை வந்து விழாவை நடத்தணும். போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் நானும் இதே வழக்கறிஞர் மதுரை முரளி அம்பலம் ஆஹ் எல்லாரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் போன வருடம் வந்து கள்ளர் படைப்பட்டு சார்பாக ஆஹ் தலைமையினோட மேற்காட்டுதல்ல வந்து பாத்தீங்கன்னா மாட்டு வண்டி பந்தயம் நடத்தியிருந்தோம். இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வந்து முக்குலத்தோர் சட்ட இயக்கம் சார்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டு போறாங்க மே இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த மே இருபத்தி ஒன்பதுன்றது வந்து தமிழர்களுக்கு உண்டான வெற்றி திருநாள். இது ஏதோ மதுரைக்கு உண்டான திருநாள் கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழர்களும் இன்னைக்கு நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு வாரியர்ஸு, இங்க தமிழரோட வீரத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதை நீங்க நேரா கை காட்ட வேண்டிய இடம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மே இருபத்தி ஒன்பது தான். இந்த மேலூர் நடந்த மிகப்பெரிய யுத்தம் தான். இந்த சரித்திர யுத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து நினைவு கூறணும்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் தான் அதை பண்றது. அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல கான் சாஹிப் வந்து இறந்து போயிறாப்ப தூக்குல போட்டுறாங்க. தூக்குல போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மதுரையில வந்து வரி வசூல் பண்ற அந்த அதிகாரத்தை வந்து முழுமையா வந்து கிழக்கிந்திய கம்பெனி எடுத்துக்கிறது. அப்ப என்ன பண்றாங்கன்னா கேப்டன் ரூம்லின்னு ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு ஒரு அரக்கன், ஒரு கொடூரவாதி, ஆஹ் வார், ஆஹ் அந்த போர் குற்றங்கள் இதெல்லாம் வந்து சர்வசாதாரணம் அவருக்கு. அவர் என்ன பண்றாருன்னா மதுரை நோக்கி வந்து வர்றப்ப அவர்கிட்ட வந்து வெள்ளூர் நாட்டுல போய் வரி கேட்கிறாப்புல. அப்ப என்ன பண்றாங்கன்னா அவர் அனுப்பிச்ச படைகளை புறாத்தையும் சிதறடிச்சு அவர் அனுப்பிச்ச வந்து தளபதியில புறாத்தையும் வந்து கொன்று குமிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இவர் என்ன பண்றாருன்னா வெள்ளூர் நாட்டை சுத்தி ஆஹ் மிகப்பெரிய முட்புதரை வந்து பாத்தீங்கன்னா முள்ளு செடியை போட்டு ரெடியா வச்சு உள்ளுக்குள்ள போனோன்னே வந்து எல்லாத்தையும் தீ வச்சு விட்டு அங்க இருக்க மக்கள், குழந்தைகள், பெண்கள், வயதானவங்களோட பார்க்காம ஐயாயிரம் கள்ளர்கள், ஐயாயிரம் ஆன்மாக்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து வாளால் வெட்டியும் பீரங்கியால் சிதறடித்தும் துப்பாக்கி குண்டுக்கு பலி கொடுத்தும் ஒரே நாள்ல வந்து நகர்த்தப்பட்ட இது மாபெரும் துயரம். இது ஒரு ஐயாயிரம் ஆன்மாக்களோட வீர மரணம் வந்து குழந்தைகள் முதற்கொண்டு கொண்டிருக்காங்க. ஒரு வரி கொடுக்க மாட்டேன்டாங்கன்னு சொல்லுக்காண்டி, தங்களோட தன்னாட்சிக்காண்டியும் தன்னரசா இருக்கிறக்காண்டியும் தமிழருடைய தன்மானத்தை பேசியது. நீங்க தமிழருடைய தன்மானம் எது என்று கேட்டால் அதை காட்ட வேண்டிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளூர் நாடு தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐயாயிரம் ஆன்மாக்கள் நினைவை போற்றுறதுமாக தான் இந்த மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து நடத்துறாங்க முக்குலத்தோர் சட்ட இயக்கம் சார்பாக.